வரங்களுக்கும் கனிகளுக்கும் நம்ம வந்து வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். வரம் என்பது நம்ம இஷ்டத்துக்கு பெற முடியாது, எல்லாரும் வரத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல அதிகாரத்துல வாசிக்கிறோம், வரங்கள் வந்து வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் தமக்கு சித்தமானவர்களுக்கு அந்த வரத்தை கொடுக்கிறாருன்னு வாசிக்கிறோம். அதனால நாம வந்து எல்லாருமே இப்ப அற்புதம் செய்யணும், பிசாசுகளை துரத்தணும், அந்த வரத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே கேட்டா தேவன் தரமாட்டார். ஏன்னா அது தமக்கு சித்தம் உள்ளவர்கள் யாருக்கு எந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரோ அதற்கு வேண்டிய வரத்தை அவர் கொடுப்பார். கட்டணம் கட்டுறதுக்கு நம்ம வந்து ஆட்களை கூப்பிடுறோம், கொத்தனார் கையில சிமெண்டையும் மணலையும் கொடுப்போம், எலக்ட்ரீஷியன் கையில வயரிங் மெட்டீரியல்ஸ் கொடுப்போம், ஆசாரி கையில மரத்தை கொடுப்போம். மாத்தி கொடுப்போமா? அப்ப ஹவுஸ் ஓனர் தான் டிசைட் பண்றாரு யாருக்கு மரத்தை கொடுக்கணும், யார்கிட்ட மண்ணையும் சிமெண்டையும் கொடுக்கணும், யார்கிட்ட வந்து கல்ல கொடுக்கணும், யார்கிட்ட வந்து வயரிங் சாமான் கொடுக்கணும், எப்படி. அதே மாதிரிதான் தேவன் நிர்ணயிக்கிறார். அவர் என்ன வேலையை செய்வதற்கு, தன்னுடைய சபையை கட்டுவதற்கு அவர் என்ன வேலையை செய்யணும்னு யாருக்கு அந்த அழைப்பை கொடுக்கிறாரோ அவங்கவுங்களுக்கு தேவையான வரத்தை அவர் கொடுப்பார். அப்ப ஆவியானவர் தான் யாருக்கு எந்த வரத்தை கொடுக்குறங்கிறத அவர் நிர்ணயிப்பார்னு நம்ம இங்க வாசிக்கிறோம். கர்த்தர் ஒருவரே ஆவியானவர். இங்க ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி எனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும்,
தொடுத்து வாசிங்க, பதினோராம் வசனத்தை வாசிங்க.
இவைகளெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படி அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். எப்படியெனில் சரீரம் ஒன்று, அதற்கு
போதும். இப்ப பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் தான் தம்முடைய சித்தத்தின்படி வரத்தை ஒவ்வொருவனுக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார்னு எழுதியிருக்கு. அதனால நம்ம இஷ்டப்படி வரத்தை பெற முடியாது. ஆனா கனி எப்படின்னா பரிசுத்த ஆவியினாலே கனி, அந்தந்த மரம் அதன் அதன் கனியினால் அறியப்படும் சொன்னேன். கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில போடப்படும் ஆண்டவர் சொன்னார். அப்ப கனி என்றதுன்னா அது கலாத்தியருக்கு நிறுவனம் ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆவியின் கனியோ அன்பு. வாசிங்க கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு.
ஆவியின் கனியோ
ம் அன்பு.
அன்பு, சந்தோஷம்,
ம் வாசிங்க.
சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
அப்ப பரிசுத்த ஆவியினால நம்ம நிரப்பப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி, ஒரு மரம் கனி கொடுக்கணும்னா ஒரே நாள்ல நடக்காது. வரம் அப்படி கிடையாது, வரம் உடனே கிரியை செய்ய முடியும். அப்பவே வரம் வந்த உடனே அந்நிய பாஷையை பேசினாங்க. ஆனா கனி அப்படி கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியில கலந்து, பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆத்துமாவை நிரப்பி, நிரப்புறது எங்கே நடக்கு தெரியுமா?
நம்முடைய ஆத்துமால நடக்குது. மனது, விருப்பம், உணர்ச்சி அல்லது இருதயம்னு சொல்றோமே, தேவன் அந்த பகுதியை நிரப்புறதுதான் நாம வந்து பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்படுறோம்னு சொல்றோம். ஆவி, நம்முடைய ஆவியை தேவனுடைய ஆவி ஏற்கனவே தொட்டாரு, அங்க வந்துட்டாரு நம்முடைய ஆவியில. இப்ப நம்முடைய ஆத்மாவை நிரப்புறது தான் பரிசுத்த ஆவியில நிரம்பிக்கிறோம். நம்ம மனதை, நம்முடைய இருதயத்தை தேவன் நிரப்புறார் பரிசுத்த ஆவினால. அப்ப இங்க வல்லமை பெற்று ஆண்டவர் சொன்னார், ப- பரிசுத்த ஆவி எதுக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரு? நீங்க பலனடைந்து எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள்னு அப்போஸ்தலர் ஒன்னு எட்டுல சொன்னாரு. அப்ப பலனடைந்து இயேசுக்கு சாட்சியா வாழ்றதுக்காக கொடுத்தார். அதை ஒரு சிலர் எப்படி சொல்றாங்கன்னா, பேரிங் விட்னஸ், இயேசுக்கு சாட்சி சொல்றதுக்காக. இயேசுக்கு சாட்சி சொல்றது வேற. You will testify about மீங்கிற வார்த்தையை ஆங்கிலத்தில் உபயோகப்படுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசுவை குறித்து சாட்சி சாட்சி சொல்றது வேற, that is bearing witness for Jesus. இன்னொன்னு என்ன, இயேசுவுக்கு சாட்சியா வாழ்றது வேற. To be a witness. He has filled us with his spirit, with his power, Holy Spirit's power, to be a witness. அப்ப இயேசுவுக்கு சாட்சியா வாழ்றதுக்காக தேவ ஆவியின் பலத்தை நமக்கு கொடுத்தார். அப்ப பரிசுத்த ஆவினால பலனடைந்து சாட்சியா வாழ்றதுக்காக கொடுத்திருக்காரு. இயேசுவை குறித்து சாட்சி சொல்றேன்னா என்ன தெரியுமா? இயேசு இப்ப உங்களுக்கு ஒரு அற்புதம் செஞ்சிருக்கார், உங்களுக்கு நோயை சுகமாக்கியிருக்கார். இயேசு ஆண்டவர் எனக்கு நோயை சுகமாக்கினார்னு சொல்றோம். இயேசு குறித்து சாட்சி சொல்றோம். இயேசு இன்றைக்கு ஜீவிக்கிற தேவன் தான். அவர் அற்புதம் செய்தார், செத்தவனை உயிரோடு எழுப்பினார், அல்லது என்னுடைய வியாதியை சுகமாக்கினார், என்னுடைய பிரச்சனையை தீர்த்தார், நான் இதுக்காக ஜெபம் பண்ண ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு பதில் தந்தார். இப்படிலாம் சொன்னது இயேசுவை குறித்து, அவருடைய செயல்பாடுகளை குறித்து சாட்சி சொல்றது. அப்ப இயேசுவுக்கு சாட்சியா வாழ்றதுங்கிறது என்ன? பரிசுத்த ஆவியானவர் தேவன். இப்ப வரத்தினால செய்யக்கூடிய காரியங்கள் இயேசுவை குறித்து சாட்சியை கொடுக்க உதவும். ஆனா கனி கொடுக்கிற வாழ்க்கைக்கு இயேசு இயேசுவுக்காக சாட்சியா வாழ்றதுக்கு பரிசுத்த ஆவியினுடைய பலன், நம்முடைய உள்ளான ஆவியில இன்னர் ஸ்ட்ரென்த், அத கட்டி எழுப்புறாரு. பாருங்க, பேதுரு குறித்து நம்ம வாசிக்கிறோம். முதல்ல வந்து பொய் சொல்லி மறுதளித்தாரு, இயேசுவே எனக்கு தெரியாதுன்ட்டாரு அவரு. ஆனா அதுக்கு பின்னாடி பரிசுத்த ஆவியினுடைய வரத்தை பெற்ற பின்னாடி அவர் தைரியமா எழுந்து பேசுகிறார். நசரேனா இயேசுவை பிதாவாகி தேவனுடைய குமாரனை நீங்க சிலுவையில் அறைந்து கொன்றீர்கள் சொல்றார். நேருக்கு நேர அவங்க சாட்டையினால் அடித்து இனிமே அந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவர் தைரியமா, நாங்க தேவனுக்கு கீழ்ப்படிகிறதா உங்களுக்கு கீழ்ப்படிகிறதா நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க. அவர் வாட்டில அடி உதய வாங்கிட்டு போய் அவங்க வாட்டில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது? That boldness has come from the Holy Spirit. பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் தான் இடையில நடந்த காரியம். பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டதான் இடையில நடந்த காரியம். அதுக்கு முந்தின வாழ்க்கையில தைரியம் இல்ல, பலவீனர்களா இருந்தாங்க, ஓடி ஒளிஞ்சாங்க. இப்ப அவங்களுக்குள்ள தைரியம் வந்தது. உங்களுடைய உறவினர்களை எதிர்த்து நிக்கலாம், சொந்தக்காரர்களை எதிர்த்து நிக்கலாம், அல்லது யாரு எந்த இடத்துல இயேசு குறித்து சொன்னாலும் அவங்க நமக்கு மிரட்டுறவங்களா இருக்கலாம், அரட்டவங்களா இருக்கலாம். ஆனா தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இருந்தா நம்ம சாட்சியா நிற்போம். இயேசுக்கு அவருடைய நாமத்துக்கு தைரியமான சாட்சிகளா நம்ம நிக்க முடியும். இதுதான் பரிசுத்த ஆவியினால நம்ம பெறக்கூடிய உடனடியான ஒரு பலன், உடனடியா இம்மீடியட்டா நமக்கு கிடைக்கிறது. ஆனா கனிங்கிறது ரோமர்கள் நிறுவனம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியினால தேவ அன்பு நம்முடைய இருதயங்களை ஊற்றப்பட்டிருக்குன்னு வாசிக்கிறோம். கனிதான் எப்படின்னா ஐந்தாவது அதிகாரம் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல முதல்ல அந்த வாரம் கனிகளுடைய லிஸ்ட் எப்படி ஆரம்பிக்குது? அன்பு. அப்ப முதலாவது தேவ அன்பு நம்முடைய இருதயத்துல ஊற்றப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி வந்து சக மனிதர்கள் மேல நம்ம அன்பற்றவர்களா இருக்கலாம், இரக்கமற்றவர்களா இருந்திருக்கலாம். இப்ப மற்றவர்களுக்காக ஒரு அன்பு, தயவு, ஒரு கம்பேஷன், மனதுருக்கம், இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா தேவனுடைய ஆவி வரும் பொழுது அந்த தேவ அன்பு நம்முடைய இருதயங்களை ஊற்றப்படுறதுனால நாமளும் அன்புள்ளவர்களா மாறிடுறோம். இதுக்கு முன்னாடி மற்றவர்களை அந்நியர்களா நினைச்சிருக்கலாம், இப்ப அவர்களை ஒரு சக மனிதனா நேசிக்க முடியுது, அன்பு செலுத்த முடியுது, ஆஹ் அனுதாபப்படுறோம், இறக்கப்படுறோம், அன்பு செலுத்துறோம். இதெல்லாம் ஆவியினால நடக்கக்கூடிய செயல்கள் தான். அப்ப பரிசுத்த ஆவியானவர் இல்லாம நாம வந்து கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வாழவே முடியாது. வரங்கள் வந்து ஒரு மனுஷனுக்கு தேவன் கொடுத்தாருன்னா திருப்பி எடுக்கவே மாட்டார். ரோமர் பதினொன்னு இருபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம், God's calling and his gifts are irrevocable. ஆனா கனி பரிசுத்த ஆவியானவர் நம்ம வந்து கனி கொடுக்க முடியாது. உண்மையா இல்ல பரிசுத்த ஆவி துக்கப்படுத்திட்டோம்னா அந்த கிருபை என்ன செய்யறோம்? எடுத்துக்கொள்ளப்படும். பைபிள் எழுதியிருக்கு. இப்ப பரிசுத்த ஆவியை பெற்றா பாவம் செஞ்சாம வாழ்ந்துட முடியுமா? இப்போ ஒரு கேள்வி நம்ம யோசிச்சிருக்கோமா? பரிசுத்த ஆவியை பெற்றுட்டா பாவம் செய்யாம விழுந்துட முடியுமா, வாழ்ந்துட முடியுமா? நோ. பரிசுத்த ஆவியானவர் எப்படி எழுதிருக்காரு தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் வந்து டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருப்பாரு. லெப்ட், ரைட்டு, ஸ்ட்ரைட்டு, பிரேக்கு சொல்லிட்டே இருப்பாரு. He is guide. அப்படிதான் அவர் வந்து he is a helper. அப்படிதானே இருக்கு. நீங்க வண்டி ஓட்டிட்டு போறீங்க, உங்களுக்கு நல்லா ஓட்ட தெரிஞ்ச ஒருத்தர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு சொல்றாரு, ஏ ரைட்டு லெப்ட் ஸ்லோ பண்ணு, ஸ்டாப் பண்ணு. நீங்க அதுக்கு தாழ்மையா கீழ்ப்படிஞ்சீங்கன்னா உங்க வண்டி வந்து இப்ப ஆபத்தெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்ப பாவத்தை மேற்கொள்றதுக்கு ரோமர் ஆறு பதினாலு தான். என்ன எழுதியிருக்கீங்க? கிருபைக்கு கீழ்பட்டு இருந்தால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. அப்ப பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, பழைய ஏற்பாட்டுல பரிசுத்த ஆவியானவர் மேல் வந்தார் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக, அந்த வேலை முடிஞ்சோன்னு போயிட்டார். ஜலத்தின் மேல் அசைவாடினார், தாவீதின் மேல் வந்தார், எப்தாவின் மேல் வந்தார், கெதியோன் மேல் வந்தார், அப்படி எல்லாரும் மேல வந்தார், சவுல் மேல வந்தார், தாவீதின் மேல் வந்தார், முடிஞ்சோன்னு போயிட்டாரு. ஆனா இங்க பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கும்படி நமக்கு உள்ள வர்றார். Is poured in you. பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு உங்கள் இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறது. அப்படின்னா இருதயத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வர்றாரு, என்றென்றைக்கும் நம்மோடு இருக்கும்படிக்கு அப்படின்னு வாசிக்கிறோம். யோவான் பதினாலு பதினஞ்சு பதினாறு நீங்க தயவு செய்து வீட்டுல படிச்சு பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் குறித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. பரிசுத்த ஆவியானவர் இல்லாம நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஆண்டவர் சொன்னார், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரத்துல படிச்சு பாத்தீங்கன்னா, என்னை அல்லால் உங்களால ஒன்று செய்ய முடியாது. இந்த வசனத்தை நான் எடுத்த நேரம் ஆயிரும், அதனால சொல்றேன், நீங்க உங்களுக்கே தெரியும். என்னை அல்லால் உங்களால ஒன்று செய்ய முடியாது. கிளையானது மரத்துல வந்து இணைஞ்சிருந்தாதான் கனி கொடுக்க முடியும். அது தனியா என்ன செய்ய முடியாது, கனி கொடுக்கவே முடியாது. அப்ப பரிசுத்த ஆவியானவர் இல்லை, பரிசுத்த ஆவியானவர் மூலமா தான் நம்ம தேவனோடு இணைக்கப்படுறோம். பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னு சொன்னா நம்மளால கனி கொடுக்கவே முடியாது, சாட்சியா வாழவே முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வந்தாலும் பாவத்துல விழ முடியும். ஏன்னா அவர் வந்து நம்மளை பொசஸ் பண்றது இல்ல. அசுத்த ஆவிக்கும் பரிசுத்த ஆவிக்கும் என்ன வித்தியாசம்? பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சுயாதீனத்தை ஒரு காலம் அவர் கண்ட்ரோல் பண்ணவே மாட்டார். நீ இப்படி செய்யாதேன்னு சொல்லுவாரே ஒழிய நம்மளை பிடிச்சு நிறுத்த மாட்டார். அசுத்த ஆவி பைபிள்ல பாருங்க, அசுத்த ஆவி பிடித்த மனுஷன் எழுதியிருக்கும். The evil spirit possessed him அப்படின்னு. பரிசுத்த ஆவி பிடித்த மனிதன் எங்கேயுமே இருக்காது. பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் வருவார், அவர் உள்ள வருவார், அவர் ஊற்றப்படுவார், இப்படிதான் எழுதியிருக்கு. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியக்குள்ளேயே நடத்துவார் எழுதியிருக்கு. அவர் சகல சத்தியத்தையும் உங்களுக்கு போதிப்பார் எழுதியிருக்கு. ஆண்டவர் சொன்னார், ஆவியானவர் வரும்பொழுது அவர் சகல சத்தியத்தையும் சத்தியத்துக்குள்ளேயும் உங்களை போதிப்பார், நடத்துவார். ஆக he will lead us into the life. அவர் ஒரு காலம் நம்மளை பிடிச்சுக்கிட்டு அப்படியே பாருங்க, அசுத்த ஆவி பிடிச்ச மனுஷன் அவன் விரும்பினபடி செய்ய முடியல, அவனுக்கு ஒரு சுய சித்தத்தை அதை கண்ட்ரோல் பண்ணிடுது. அதனால வந்து அது தவறான வழிக்கு நடத்துது. ஈவில் ஸ்பிரிட்டுக்கும் ஹோலி ஸ்பிரிட்டுக்கும் வித்தியாசம். ஹோலி ஸ்பிரிட் பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தத்துக்கு நேரா நடத்துறார், அதனால அவர் பரிசுத்த ஆவியானவர். ஈவில் ஸ்பிரிட் வந்து ஈவிலுக்கு நேரா நடத்துது, அசுத்தத்துக்கு நேரா நடத்துது. அதனால அது அசுத்த ஆவி. அது அசுத்த ஆவி, அது நடத்துறதும் அசுத்தத்துக்கு நேரா தான் நடத்தும். ஆனா பரிசுத்த ஆவியானவர் அவரும் பரிசுத்தமா இருக்கிறார், அவர் பரிசுத்தத்துக்கு நேராக நடத்துகிறார். அவர் நம்மளை அப்படியே பிடிச்சுக்கிட்டு பண்றது இல்ல. அதனால he will guide into the all spirit. அவர் வரும்பொழுது அவர் சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துவார். He will lead you அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் வந்து இப்படி போ அப்படி போன்னு நம்மளை நடத்துவார். ஆக பரிசுத்த ஆவியானவர் நீங்க பெற்ற பின்னாடியும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பின்னாடியும் நீங்க தாழ்மையா இல்லைன்னா கிருபை இழந்துருவீங்க. கிருபை இல்லைன்னா நீங்க பாவம் உங்களை மேற்கொள்ளும். பரிசுத்த ஆவியார் மட்டும் பெற்றுக்கொண்டா நான் வந்து பாவமே செய்ய மாட்டேன்னு சொல்ற தப்பு. பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது இல்லாம நீங்க சாட்சியா வாழ முடியாது. கிருபை இல்லாம பாவத்தை மேற்கொள்ள முடியாது. பழைய ஏற்பாட்டுல கிருபையும் கிடையாது, பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்தலும் கிடையாது. பரிசுத்த ஆவியான சில குறிப்பிட்ட மனிதர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது, அதுவும் சில குறிப்பிட்ட வேலைக்காக தான். தாவீது மேல பரிசுத்த ஆவியானவர் வந்தார், தாவீது விபச்சாரத்தில் விழுந்து போனார். பத்சேபாள் விழுந்தாரா இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் மேல வந்தார். ஆக பரிசுத்தாவி மேல வந்தாலும் சரி, பரிசுத்தாவி உள்ள வந்தாலுமே அப்படிதான். ஏன்னா அவர் வந்து ஒரு காலம் நம்முடைய சித்தத்தை கண்ட்ரோல் பண்ண மாட்டாரு.
நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். பரிசுத்த ஆவியினுடைய கனியில ஒண்ணுதான் செல்ஃப் கண்ட்ரோல், இச்சை அடக்கம் நம்ம வாசிக்கிறோமே, அந்த ஒன்பது கனிகள்ல ஒன்று. அதுல ஒன்று வந்து ஒன்பது வரம் இருக்கு, ஒன்பது கனி இருக்கு. நான் சொன்னேன், பரிசுத்த ஆவியானவர் வரங்களை கொடுக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் கனிகளை ப்ரொடியூசிங். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. He gives gifts. பரிசுத்த ஆவியானவர் பகிர்ந்து கொடுக்கிறார். அது உடனே கிடைச்சிரும். அந்த வரம் உடனே கிரியை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்ப பிசாசை துரத்தக்கூடிய வரத்தை தேவன் கொடுத்தாருன்னா உடனே நம்ம வந்து போனா போயிடும். வியாதியை சுகமாக்கக்கூடிய வரத்தை கொடுத்தா அவங்களை கை வச்சு வியாதி போன்னு சொன்னா போயிடும். ஏன்னா அது வரம் இம்மீடியட்டா கிரியை செய்யும். ஆனா கனி அப்படி கிடையாது. ஒரு மரம் வச்சு அதை தண்ணி ஊத்தி அதை வளர்ந்து அது பூ பூத்து அது பிஞ்சு விட்டு காயாச்சு அப்புறம் தான் என்னது கனி. அது கொஞ்சம் ஸ்லோவா தான் வரும். அதே மாதிரி தேவன் அந்த அபிஷேகத்தை தன்னை விட்டு விலக்கிக் கொள்ளும் போது நான் சொன்னேன், இப்ப எசேக்கியேல்ல இருந்து ஸ்லோவா தான் தேவன் செய்யறார், ஆல் ஆஃப் அ சடன் செய்யறது இல்ல. நம்ம பாவம் செஞ்ச உடனே பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுகிறார். அவர் உடனே நம்மளை விட்டு போயிடுறது இல்லை. ஏன்னா அவர் என்றென்றைக்கு நம்மோடு கூட இருக்கும்படிக்கு தேவ ஆவியானவர் தேவன் கொடுத்திருக்கிறார். எபேசியர் நாலு முப்பத்தி நாலு வாசிக்கிறோம், மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். You can grieve the Holy Spirit அப்படின்னு எழுதியிருக்கு. நம்ம செய்யற ஒவ்வொரு காரியங்களையும் அவருக்கு சொன்னதை கேட்காம போனோம்னா, இப்ப நம்ம பக்கத்துல உட்காந்துட்டு அப்பா சொல்றாரு பையன்ட்ட, டேய் ஸ்லோ பண்ணு, ஸ்லோவா போ, மெதுவா போங்கிறாரு. ஸ்பீடா போறான், உடனே டேய் வண்டி விட்டு குதிச்சுடுவாரு. அவரு குதிக்க மாட்டாரு, சொல்ல வருத்தப்படுவார், என்ன நான் சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறானே. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் பக்கத்துல உட்கார்ந்து சொன்னாரு, உன் கண்ணு ஏன் இங்க போகுது, இப்போ உனக்கு இங்க என்ன வேலை, ஏன் இப்ப அனாவசியமா இங்க வந்த, இந்த போனை எவ்வளவு நேரம் தான் பாத்துக்கிட்டே இருப்ப. ஆவியானவர் இப்படி சொல்லுவார் நமக்குள்ள, இந்த காட்சியை நீ பார்க்காத, கண்ணை மூடு, இந்த பக்கம் திருப்பு, இப்படி நட, கையை மூடு, இன்னாட்டி இன்னாட்ட நீ பேசாத, அதிக நேரம் இங்க செலவழிக்காத. இப்படி ஆவியானவர் நமக்குள்ள பேசிட்டே இருப்பார். நமக்குள்ள இருக்கக்கூடிய இருளை நம்மகிட்ட காமிச்சுட்டே இருப்பார். ஆனா டக்குன்னு அவரே எடுத்து போட மாட்டார். சோ பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுத்து தாழ்மையா அவரை சார்ந்து கொள்ளும். தாழ்மைன்னா என்ன இருக்கு அப்படின்னா டிபெண்டிங் ஆன் காட். தாழ்மைன்னா என்ன தெரியுமா? சத்தம் மெதுவா பேசுறது கிடையாது. தாழ்மை என்னன்னா, இயேசு குறித்து தாழ்மைக்கு இங்க நம்ம வாசிக்கிறோம். இயேசு என்னிட்ட தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கனாரு. என்னத்தை கற்றுக்கொள்றது? அவர் வந்து ஒரு மாட்டு தொழுவத்துல பிறந்தாரு, சத்திரத்துல பிறந்தாரு, அப்புறம் வந்து பாவ சந்ததியில வந்து பிறந்தாரு. இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள முடியுமா? சிலுவையில மரித்தாரு, அவர் ஏழை குடும்பத்துல பிறந்தாரு, இதெல்லாம் நீங்க நானும் தெரிந்து கொள்ள முடியுமா? தெரிந்து கொள்ள முடியாது. நமக்கு நான் வந்து சுதந்திரம் நமக்கு கிடையாது. நம்ம நினைச்சா சிலுவையில மரிக்க முடியாது, நம்ம சிறந்த ஒரு ஏழை குடும்பத்துல போய் பிறக்க முடியாது. அதெல்லாம் தேவனே நிர்ணயிக்கிறார். அப்ப அவரிடத்துல நம்ம எதை கற்றுக்கொள்ள முடியும்? தானாக எதையுமே செய்ய மாட்டார். He was completely dependent on God. அதுதான் அவருடைய தாழ்மை. அவர் தேவனுடைய குமாரன், தேவனுக்கு சமமாக இருந்தார், பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார், அவருடைய பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருந்தார். ஆனாலும் கூட எதையுமே அவர் தானா செய்யறது இல்ல. பிதாவாகிய தேவன் செய்ய காண்கிறது எதுவோ அதையே அன்றி குமாரன் தானாக எதையும் செய்ய மாட்டார். யோவான் அஞ்சு பத்தொன்பது அஞ்சு முப்பது வரிசையா படிச்சுட்டு போகலாம். அவர் தானாக எதையுமே செய்ய மாட்டார். மரண தருவாயில கூட கெத்செமனேல போய் ஜெபிக்கிறார், பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கட்டும், ஆயிலும் என் சித்தம் அல்ல உம் சித்தத்தின்படி ஆக கடவுது. அப்ப பிதாவினுடைய சித்தத்தை செய்யறதுக்காக தன்னை முழுவதுமா அர்ப்பணித்தார். அது அவருடைய சித்தத்துக்கு மாறாக இருந்தாலும் செஞ்சார். இதுதான் அவருடைய தாழ்மை.
அவருக்குள்ள ஆவியானவர் இருந்தார், அவர் தேவனாக இருந்தார், அவர் தேவனுடைய குமாரனாக இருந்தார், அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். ஆனாலும் அவர் தானாக தன் இஷ்டப்படி செய்ய மாட்டார். இந்த தாழ்மை நமக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா நாம ஆவியானவரை சார்ந்து கொள்வோம். ஆண்டவரே, நான் இப்ப என்ன முடிவு எடுக்க, நான் என்ன செய்ய என்ன செய்ய, ஆண்டவர் நமக்கு சொல்லுவார், இப்படி செய்ய இப்படி செய்ய. பிதாவாகிய தேவன் இயேசுவுக்கு என்ன செஞ்சாரோ அதை நமக்கும் செய்வார் பரிசுத்த ஆவியின் மூலமா. நம்ம கீழ்ப்படிஞ்சோம்னா, தாழ்மையா இருந்தா கீழ்ப்படிவோம், அப்ப பாவம் நம்மளை மேற்கொள்ள முடியாது. தாழ்மையா இல்லைன்னா கண்டிப்பா வந்து அந்த கிருபை எடுபட்டு போயிடும். ஏன்னா கிருபைங்கிற வார்த்தையை தமிழ்ல மொழிபெயர்ப்புகளை நான் பார்த்தேன். ஒரு சில இடத்துல வந்து எப்படின்னாக்கும் ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ் போட்டிருக்கு, இன்னொரு இடத்துல என்னாக்க ஃபேவர் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா அதுக்கு நம்ம கிருபைங்கிறதுக்கு வந்து பாவத்தை மேற்கொள்றதுக்குள்ள கிருபைக்கு எபிரேயர் நாலு பதினாறுல உள்ளபடி it is a help in time of need அப்படின்னா தேவையான நேரத்துல தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய உதவி. இப்ப பாவத்தை மேற்கொள்றதுக்கு அந்த நேரத்துல நான் பாவத்திலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு, பாவம் செய்யாம வாழ்றதுக்கு தேவன் எனக்கு டைம்லி ஹெல்ப் கொடுக்கணும். அந்த நேரத்துல எனக்கு என்ன தேவையோ அந்த உதவியை கொடுக்கணும். சில நேரங்களில் நீங்க மேலதிகாரி மேலதிகாரிகளால பொய் சொல்லப்படும்படி நிர்பந்திக்கப்படலாம். அதிகாரிகள் மிரட்டி உங்களை வந்து பாவம் செய்யும்படி தூண்டலாம். ஏதோ ஒரு மனிதனோ மனுஷியோ உங்களை பாவத்துக்கு நிர்பந்திக்கலாம். அப்ப நம்ம எப்படி தப்பித்துக் கொள்வது? என் திராணிக்கு மிஞ்சினதா இருக்கேன், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, I depend on God. அப்ப தேவனே எனக்கு உதவி செய்ய நம்பிக்கையோடு கேட்கிறோம், தேவன் நமக்கு உதவி செய்யறார். அப்ப பாவம்னு தெரியுது, அதை தான் ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார். ஆனா அந்த தப்பித்துக் கொள்ளும்படியான போக்க தேவன் நமக்கு உண்டு பண்ணணும்னா அவர் நமக்கு தயவுள்ள சித்தத்தின்படி வெளிப்படுத்தும் போதெல்லாம் கீழ்ப்படிஞ்சோம்னு சொன்னா நம்மளால முடியாத நேரத்துல அவர் நமக்கு உதவி செய்வார். அதுதான் அந்த சகாயம், ஏற்ற வேளையில தேவன் நமக்கு செய்யக்கூடிய சகாயம். அப்ப தமிழ்ல கிருபைங்கிற வார்த்தை நிறைய இடத்துல வருது. ஆனா இந்த பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய கிருபைங்கிறதுக்கு சரியான அர்த்தம் வந்து இரக்கம், தயவு, ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ் அதெல்லாம் இல்லைங்க. அந்த நேரத்துல டைம்லி ஹெல்ப் அதுதான். அது இல்லைன்னா நம்ம பாவத்தை மேற்கொள்ள முடியாது. என்ன அருமையானவர்களே, பாவத்தை மேற்கொள்றதுக்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவி வேணும், கிருபையும் வேணும்.